திரும்பவும் நேட்டோவை தூக்கி கொண்டு வரும் ஜெலன்ஸ்கி பதவி விலக வைத்துள்ள டிமாண்ட். உக்ரைன் மீது ரஷ்யா போரை நடத்துவதற்கு முக்கிய காரணமே நோட்டோ தான். இந்நிலையில் தான் அதிபர் பதவியிலிருந்து விலக வேண்டும் எனில் உக்ரைன் நேட்டோவில் இணைய வேண்டும் என்று ஜெலன்ஸ்கி வலியுறுத்தவும் தொடங்கியுள்ளார். ஜெலன்ஸ்கிக்கு உக்ரைன் மக்கள் மத்தியில் செல்வாக்கு போய்விட்டது. தேர்தலை நடத்த தயாராக இல்லை. எனவே தான் போரை காரணம் காட்டி தப்பித்து வருகிறார் என்று ட்ரம்ப் காட்டமாக விமர்சித்திருந்தார். மேலும் போருக்கு நோட்டோ தான் காரணம் என்று சொல்லப்படும் நிலையில் நோட்டோ என்றால் என்ன, அதை ஏன் ரஷ்யா எதிர்க்கிறது உள்ளிட்ட விஷயங்களை தெரிந்து கொள்வது முக்கியமானதாகும். அதற்கு முன்னர் ஜெலன்ஸ்கி பேசியதை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உக்ரைனில் அமைதி ஏற்பட வேண்டும் என்றும் நான் பதவியை விட்டு விலக வேண்டும் என்றும் நீங்கள் விரும்பினால் அதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நேட்டோவில் உக்ரைன் இணைந்தால் நான் உடனடியாக ராஜினாமா செய்கிறேன். எங்கள் நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு எதிராக அமெரிக்கா எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அமெரிக்கா எங்களுக்கு நட்பு நாடாக இருக்க வேண்டும், ரஷ்யாவிற்கு அல்ல என்றும் கூறியுள்ளார். சோவியத் ரஷ்யா காலத்தில் அந்நாட்டு எதிராக உருவாக்கப்பட்டதுதான் நோட்டோ. அமெரிக்காவின் தலைமையின் கீழ் ஐரோப்பிய நாடுகள் இணைந்து கொண்டு ஒரு பெரும் படையாக நோட்டோ உருவானது. ஆனால் சோவியத் ரஷ்யா உடைந்த பின்னர் நோட்டோ கலைக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக சோவியத் ரஷ்யாவின் முன்னாள் நாடுகளை நோட்டோ இணைத்துக் கொண்டது. அப்படித்தான் உக்ரைனும் நோட்டோ வந்தது. உக்ரைன் ரஷ்யாவின் பக்கத்து நாடு, அதாவது இந்தியா வங்கதேசம் போல. அமெரிக்கா ஆதரவுடன் உக்ரைன் தேர்தலில் அதிபராக ஜெயித்த ஜெலன்ஸ்கி நேட்டோவில் இணைய விருப்பம் தெரிவித்தார். இதற்கு ரஷ்யா கடும் எதிர்ப்பும் தெரிவித்தது. ஏனெனில் நேட்டோவில் உக்ரைன் இணைந்துவிட்டால் அந்நாட்டு எல்லையில் நோட்டோ படைகள் நிறுத்தப்படும். இது ரஷ்யாவுக்கு நேரடியாக அச்சுறுத்தல்கள். எனவே ஜெலன்ஸ்கியின் இந்த முடிவு குறித்து ரஷ்யா தொடர்ந்து எச்சரித்தும் வந்தது. இருப்பினும் உக்ரைன் இந்த விஷயத்தில் உறுதியாக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர் தொடங்கியது. மூன்று ஆண்டுகளாக போர் நடைபெற்று வருகிறது. போரை நிறுத்த வேண்டும் என்று ரஷ்யா விருப்பம் தெரிவித்தாலும் உக்ரைன் அதற்கு முன்வரவில்லை. காரணம் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் பைடனின் சப்போர்ட் தான். பைடன் ஏராளமான உதவியை உக்ரைனுக்கு செய்தார். எனவே தான் போரில் உக்ரைனால் இன்று வரை தாக்கு பிடிக்க முடிந்திருக்கிறது. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. புதிய அதிபரான ட்ரம்ப் ஜெலன்ஸ்கிக்கு சப்போர்ட் செய்ய மாட்டேன் என்றும் அறிவித்துவிட்டார். எனவே போரை முடிவுக்கு கொண்டு வர கேட்டிருக்கிறார். இப்படி நடந்துவிட்டால் உக்ரைன் அதிபர் தேர்தல் வரும். இந்த தேர்தலில் ஜெலன்ஸ்கி ஜெயிக்க வாய்ப்பு குறைவு. ஆகவே தான் போரை நிறுத்த மாட்டேன் என அவர் ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.